ஏ யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அப்படி ஒரு பிஜிஎம் போட்டு எடிட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு திரும்ப கூப்பிடுறாங்க, சிபிஎம் கூப்பிடுறாங்க, சிபிஐ கூப்பிடுறாங்க.
2026 திமுகவுக்கான களமாக முழுவதுமாக மாறப்போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உண்மையை தெரிந்து கொண்டதற்கு பிறகு என்ன அரசியல் காய் நகர்த்துகள் நகரணும்னு புரியாத ஒருத்தர் தான் Vijay.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
போன தடவை ஓட்டு போட போனேன்ல, எனக்கு பூத் ஸ்லிப் நான் வாங்கல, நான் சென்னையில இருந்தேன், ஓட்டு போட போனேன். நான் எங்க பூத் ஸ்லிப் வாங்கினேன்னு சொல்லுங்க. பிஜேபியோட.
நான் தான் அந்த பையன். யார் அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
தலைவரின் ஒப்புதலோடு.
இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்கீங்க, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. நாம ஏற்கனவே உட்கார்ந்து பேசுவோம்ல, நம்ம ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தோம். 80 சீட்டுகள், துணை முதல்வர் பொறுப்பு, குறிப்பிட்ட தொகுதிகளுடைய லிஸ்ட்டு அப்படின்னு பல கோரிக்கைகளோடு அதிமுக தவெக கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு ஷாக் ஆகியிருக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிற செய்தியை நம்ம குறிப்பிட்டிருந்தோம்.
அது சொல்லி ஒரு மாசம் இருக்கும்.
ஆமாம், ஒரு 2 வாரம் இருக்கும் பழைய உட்கார்ந்து பேசுவோம், அதை நம்ம எடிட்டர் எடுத்து போடுவாப்புல. அந்த செய்தியை நேற்று தினமலர் அவங்களுக்கு ரொம்ப ரீசெண்டாக தான் அந்த செய்தி கிடச்சிருக்கும் போல் இருக்கு. அந்த செய்தியை எடுத்து அவங்க போட்ட உடனே நம்ம சொல்லிலாம் கேட்பாங்களா, எங்கேருந்து வரணுமோ அங்கேருந்து வந்தால் தானே கேட்பாங்க. உடனே அதுக்கு வந்து பதறி அடிச்சுக்கிட்டு Vijay தரப்புல இருந்து Bussy Anand பெயரில் ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று வெளியாகி இருக்கிறது.
இல்லை, தலைவரின் ஒப்புதலோடு.
அது வந்து வார்த்தை யார் வேணாலும் போடலாம். Bussy Anand தான் இதற்கு உண்டான அத்தாரிட்டேரியனா விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதுக்கு இவருடைய ஒப்புதலோடு இவருடைய விளக்கத்தோடு அப்படிங்கிறத கொடுத்திருக்கிறார். அரசியல் என்பது அப்படி அல்ல.
ஆரோக்கியசாமி ஒப்புதல் அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமாம், ஜான் சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி எல்லா விஷயத்துல இருந்தும் ஒரு குழப்பமான ஒரு மனநிலையிலிருந்து Vijay இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்க நெருக்கடிக்கு வந்திருக்கிறார். இது அறிக்கை என்று சொல்லுவதை விட ஒரு ட்விட்டர் பதிவு அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு ட்வீட் அப்படின்னு தான் சொல்லணும்.
ட்வீட்
இப்போ அதுக்கு ட்வீட்டுனா எக்ஸ்ன்னு மாற்றினதுக்கு பிறகு எக்ஸிட் அப்படின்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை, ஒரு பூமர் காமெடி தான், அப்படி எதுவும் இல்லை.
எக்ஸ். ஆமா, ட்விட்டர்ல போடுறது ட்வீட்டு, எக்ஸ்ல போடுறது
ஆமாம், எக்ஸிட் போட்டிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து பெரிய அளவிற்கான விவாதமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. உண்மையிலேயே இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டால் ஆமா நடந்திருக்கிறது. இதை நாம மட்டும் சொல்லலை, மூத்த பத்திரிகையாளர் பிரியன் உட்பட பலருமே வந்து அதிமுக உடனான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதன் அடிப்படையில தான்
இன்னைக்கு சன்ல இவர் குபேந்திரன் சார் சொல்லியிருக்கிறாரு. ஏங்க இந்த செய்தி இன்னைக்கு வந்த செய்தியா, நேத்து வந்த செய்தியா? ஒரு மாசமா நீங்க அறிவித்த தேதியிலிருந்து இது வந்துகிட்டு இருக்கு.
கொடி பாடல் அறிவித்ததுல இருந்து வருதா?
ஆமா, அப்பெல்லாம் யாரும் மறுப்பு தெரிவிக்கல.
மாறாக இன்னைக்கு மட்டும் ஓடி வர வேண்டிய அவசியம் என்ன? அப்ப வேற பிரச்சனை போல.
ஆமா, அது உண்மையிலேயே நடந்திருக்கிறது. வேறு ஒரு பிரச்சனை உள்ள நடந்துட்டு இருக்கு. எப்பவுமே அரசியலை பொறுத்தவரையில இதை சொல்றதுக்கு என்னங்க இருக்கு, வெளிப்படையா சொல்லிட்டு போக வேண்டியதானங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த கேள்விகள் இருக்கலாம். சில உண்மைகள் வெளியே வந்துட்டா கூட சில நேரங்கள்ல அந்த கட்சி சார்ந்தவர்கள் பதில் சொல்ல மாட்டாங்க. திமுக, அதிமுக, விசிக, நாம் தமிழர் எல்லா கட்சிகளுக்கும் அது பொருந்தும். நாம் தமிழர் கட்சியாங்கிறது பொருந்தாது, அது வேற, நம்ம அப்புறம் பேசலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
பட் இது Vijay வரைக்கும் அது எல்லாமே பொருந்தும். முதல்ல அதை வந்து சொல்ல மாட்டாங்க. அதற்கு பிறகு நாட்கள் கழிந்ததற்கு பிறகு நாம சொன்ன செய்தியவே அவங்க இது நடந்த செய்திகளாகவே வந்து பேசுவாங்க. என்ன யாருக்கு தெரியும், பிரச்சாரத்தின் போது Vijay கூட சொல்லலாம், துணை முதல்வர் பொறுப்பு கேட்டு என் பனையூர் வீட்டுக்கு போன் பண்ணீங்களே, ஷூட்டிங்ல இருந்தேன்னு என் பாய் உங்களை போனை கட் பண்ணாரே,
ராயப்பேட்டை ஆபீஸ்ல இருந்து போன் வந்தது இல்லையா?
வந்திருக்கலாம் இல்லையா,
இல்ல வந்தது இல்ல, ஃபியூச்சர்ல தானே.
வந்தது இல்லையா,
நான் போன்ல சொன்னேன் இல்லையா 80 சீட்டு வேணும்னு.
69 பட ப்ரொமோஷன் ஒர்க்ல இருந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இந்தந்த தொகுதி கேட்டேன் இல்லையா அப்படின்னு அவர் கூட பேசலாம்.
ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு சேனல், அதுல வந்து நம்ம seeman வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு படம் நடிச்சிருந்தாரு.
ஆமா ஆமா,
அதுல அவர் பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். எப்ப அண்ணனை சந்தித்தார், என்னென்ன பேச்சுவார்த்தை நடந்தது, இவர் அவருக்கு சொன்ன அறிவுரைகள் என்ன?
பிரபாகரனுக்கு சொன்னப்ப பிரபாகரன் மறுக்கிறதுக்கு உயிரோட இல்லை, அதனால அது வந்து கடந்து போயிருச்சு.
இல்ல
இப்ப Vijay இருக்கிறாப்ல, இவர் ஓட்டுற படத்தை அவர் கேட்டுட்டு காண்டாயிதான் என் கட்சி கொள்கையில திராவிடத்தை சேர்த்துவனே நான் பழி வாங்கிட்டான். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த செய்தியை குறித்து விசாரிக்கும் போது அதிமுக தரப்பில் இருந்துதான் ஒரு முன்னணி ஊடகங்கள்ல இந்த மாதிரியான செய்திகள்ல நடக்கக்கூடிய வேற விஷயங்களை செய்தியாக மாற்றி இருக்கிறார்கள். ஏன்னா Vijay தரப்பில் இருந்து விஜயை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழல் நீடித்துக் கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில இப்ப ஒரு நெருக்கடி வருது, பதில் சொல்லு அப்படிங்கிற ஒரு த்ரெட் வந்து விழுந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் Vijay தரப்பு வந்து
த்ரெட்டு வந்து விழுந்துச்சு.
த்ரெட்டு தான்
த்ரெட் நேத்து
நேற்று வந்து விழுந்தது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா புதிய தலைமுறையா நியூஸ் ஒரு விவாதத்துல அந்த கட்சியில அவர் தோழர் இருக்கிறாங்களான்னு தெரியல, பட் ஆனா இருக்கிறதா ஐயா சொல்றாங்க. ஐயநாதன் ஐயா வந்து
அவர் தான் சொல்லிக்கிறாரு எல்லா பேட்டிலையும், நாங்க வந்துட்டோம்ல அப்படின்றாரு. கீழே பத்திரிகையாளர் தான் வர்றாரு. என்னைய பிடிச்சி கேட்கிறாங்க, நீ யார் சார்பா வர்ற, நீ என்ன பேசுறன்னு. அவரை ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவரே ஓப்பனா ஆமா நாங்க வந்துட்டோம் அப்படின்றாரு.
நான் தவெக தான் அப்படின்றாரு. அபிஷியலா அவருடைய பொறுப்பு எதுவும் அறிவிக்கப்படாததால அவர் வந்து பத்திரிகையாளர்னு சொல்றதா தாவேகாவினுடைய ஆதரவாளர்னு சொல்றதான்னு தெரியல. ஆனா அவருக்கு வந்து ஒரு கட்டம் கட்டப்பட்டது, பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்ற நெருக்கடி வந்தது. அதற்கு பிறகு முன்னணி பத்திரிகைகள் வந்த செய்தி இது எல்லாமே வந்து ஒரு பெரிய த்ரெட்டை கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில உடனடியாக ஒரு மறுப்பு அப்படிங்கிறது காலம் தாழ்த்தப்பட்ட ஒரு மறுப்பாக வந்திருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இது முடிவல்ல அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த வந்து நீங்க புள்ளியெல்லாம் வைக்க தேவையில்ல, கமாவை போட்டுக்குங்க அப்படிங்கிறது தான் கருத்து. ஏன்னா Vijay தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய விளக்கம் விஜயினுடைய விளக்கமாக இருக்கும்போது மட்டும்தான் அது அத்தாரிட்டேரியா எடுத்துக்கொள்ளப்படும். இதெல்லாம் சும்மா அப்படின்னு சில பேர் சொல்ல வாய்ப்பு இருக்கு. திருமாவளவன் வெளிப்படையாக வந்து கூட்டணியை விட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லையே, நான் உருவாக்கின கூட்டணி எப்படி நீங்க முறிச்சிட்டு போவேன்னு சொல்லலாம்னு விளக்கம் கொடுத்ததற்கு பிறகும் அதிமுக கூட்டணிக்கு திருமா வருவாரா, திமுக கூட்டணி உடையுமா அப்படின்னு பல தடவை பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமியே 2-3 தடவை பிஜேபியோடு நான் கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொன்னதற்கு பிறகும் பிஜேபியோட ஒரு கூட்டணியில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்றாங்க. பாஜகவினுடைய எல்லா திட்டங்களையும் எதிர்த்து தன்னுடைய கொள்கை முடிவாக இது எல்லாத்தையும் அறிவிக்கிறோம்னு மேடைக்கு மேடை உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கடுமையாக பிஜேபியை விமர்சித்ததற்கு பிறகும் கள்ள கூட்டணியில் இருக்கிறார்கள், பிஜேபியோடு நேரடி கூட்டணியில் இருக்கிறார்கள்னு அல்ல சில்லெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நான் புஸ்ஸி ஆனந்தை விட்டு அறிக்கை எழுதிட்டேன், அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லுவதே பசலித்தனமானது, போலியானது. இது வந்து மீண்டும் ஒரு பெரிய சந்தேகத்தையும் கேள்வியையும் எழுப்பக்கூடிய நெருக்கடியை நோக்கி தான் வருகிறது. Vijay முழுக்க முழுக்க ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறார். தான் என்ன அரசியலில் அடுத்த கட்டமாக செய்வது அப்படிங்கிறது தெரியாத
இல்ல, ஏன் இது Bussy Anand பேர்ல வந்து அதை நம்ப முடியலன்னா, இப்ப திமுக பைலாப்படி பொதுச் செயலாளர் பெயரில் வருகின்ற அறிவிப்பு தான் இறுதியாக அந்த கட்சியினுடைய அறிவிப்பு. ஒருத்தரை கட்சியிலிருந்து நீக்கிறதா இருக்கட்டும் சேர்க்கிறதா இருக்கட்டும், அறிவிப்பு வந்து பொதுச் செயலாளர் தான் கொடுப்பாரு. துரைமுருகன் பேர்ல தான் வரும். இதுக்கு முன்னாடி பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் பேர்ல வரும். அதிமுக பொறுத்த வரைக்கும் இங்க தலைவரே கிடையாது, வெறுமனே பொதுச் செயலாளர் மட்டும்தான். அதனால அவங்க எடுக்கிற முடிவு தான் இறுதியானது, உறுதியானது. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து செயலாளர் பொருளாளர்னு 1000 பேர் இருக்கலாம்.
பொதுச் செயலாளர் பேர் தான்.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏன் தலைவர் இல்லைன்ற கேள்விக்கு வந்து அதுக்கு தந்தி டிவிக்காரங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா அது வாடகைக்காரு, அந்த வாடகைக்காரர்ல ஒரு ஆக்டிங் டிரைவராக தானே உட்கார்ந்துருக்க முடியும், ஒப்படைக்கணும்.
என்னைக்கு இருந்தாலும் அதை ஒப்படைச்சிட்டு போகணும்.
அப்போ வந்து ஆக்டிங் டிரைவர்
சொல்லலாம், தப்பு இல்ல.
அவர் வந்து என்னவா தலைமை ஒருங்கிணைப்பாளர். அப்ப அந்த பேர்ல தான் நம்ம எடுத்துக்கிட முடியும். அதுதான் இது. அப்போ உங்க கட்சி பைலால அதிகாரப்பூர்வ முடிவெடுக்கக்கூடிய அத்தாரிட்டி பொதுச் செயலாளரா தலைவரா எதையாவது இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா?
இல்ல.
எதுவுமே சொன்னதில்லை.
ஆனா இவங்க மாறா கூட்டணி குறித்தான ஒரு விஷயத்த பேசுறோம், அது ஒரு முன்னணி ஊடகத்துல செய்தியா வந்திருக்கு அப்படின்னா அது போய் சேர்ந்திருக்கக்கூடிய வீரியம் என்பது என்ன அப்படிங்கிறத தவெக இன்னமும் உணரல. குறிப்பா Vijay வந்து தன்னுடைய பட வேலைகள்ல பிஸியா இருக்கிறாரு, அவருக்கு இன்னும் அந்த செய்தியே போய் சேரல. உதாரணத்துக்கு தினமலர்ல இப்படி ஒரு செய்தி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தினமலர் செய்தியை இப்போ வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய சுப்ரீம் பவரை பயன்படுத்தி அவங்க தேஜஸ் எக்ஸ்பிரஸ்ல இருந்து ட்ரெயின் எல்லா இடங்கள்லயும் அதை விற்கிறாங்க, ரைட்? அந்த இதில் படிக்கக்கூடியவர்கள் எத்தனையோ சாமானிய மக்கள் படிப்பாங்க, எலைட்டு படிப்பாங்க, கிரவுண்ட் லெவல்ல பெட்டி கடைகள்ல போய் சேரும்.
ஆமா, ஆமா, ஏன் இவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல அங்க சாப்பிடுற இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாரும் கை துடைக்கிறதுக்கு இருக்கும், ஏதாவது ஒண்ணு எடுத்து பார்த்துருக்கலாம்.
ஆமா, வந்துருக்கலாம். அப்படி வந்து அந்த பத்திரிக்கை போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா, அதுவும் கொட்டை எழுத்துல இவ்வளவு பெரிய ஆர்டிகலா அது வந்திருக்குன்னா அதுக்கு பதில் வந்து எக்ஸிட்ல போடுறது வந்து எப்படி பொருந்தும்னு எனக்கு தெரியல. அதை வந்து ஒரு ஆர்குமெண்டா எடுத்துட்டு வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எப்படி விவாதிச்சாலும் பத்திரிகைகள்ல அது எப்படி போய் சேரும்? உங்கள் தரப்பிலிருந்து Vijay இதை மறுத்திருக்கிறார் அப்படின்னா அது ஃப்ரண்ட் காலம்ல வரும். ஆனந்த் மறுத்திருக்கிறாருன்றது வந்து ஏதோ ஒரு ஆனையூர் ஏரியால ஒரு மர்டர் நடந்திருக்குன்ற மாதிரி ஒரு பெட்டி செய்தியா போகும். இதை இப்படியாக செய்தியாக கடத்துவது என்பதே புரிதலற்ற ஒரு தன்மை. தவெகவை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் இது குறித்து பேசுவதற்கு எப்படி முடிவெடுக்கிறதுனே தெரியாம கடந்த 2-3 மாதமாக உருண்டுகிட்டு கிடந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. குறிப்பா இவர் ஜெகதீஷ் மட்டும்தான் அதிமுகவும் ஊழல் கட்சி அப்படிங்கிறத அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் அவர் மட்டும்தான் மறுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய யாருமே அதிமுக குறித்து பேசுவதற்கு உண்டான வாய்ப்பே அமையாம இருந்திருக்கு. இன்னொரு பெரிய நெருக்கடி Vijay க்கு என்ன இருக்கு அப்படின்னா, தாவேகாங்கிற கட்சி ஆரம்பித்தது Vijay என்கிற தனி நபரை மையப்படுத்தி, ரைட்? அது அவங்களே ஒத்துப்பாங்க. Vijay முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற கோரிக்கையில
தனிநபரை மையப்படுத்தி அது விஜயா புஸ்ஸி ஆனந்தான்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல வேலையெல்லாம் Bussy Anand பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா முகமா Vijay இருக்க விரும்புறாருல. அப்ப அவருடைய ரசிகர்கள் எங்க வந்தாலும் கூடுறது, யாராவது ஒருத்தர் தாவேக்கான்னு சொன்னா தவெக என்பது மோசமான கட்சி, தாவேக்காவை சொல்லிட்டு
எடப்பாடி சந்தோஷப்பட்டாரு அதே மாதிரி.
எதுக்கு எடுத்தாலும் நம்ம பேரை சொல்லிட்டா கை தட்டலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மனநிலை எப்படி இருக்கும்னா, Vijay என்கிற நபர் முதல்வர் ஆகணும்னு தான். எடப்பாடியோட கூட்டணி சேர்ந்து கொண்டு அவர் வந்து முதல்வர் ஆவாரு, நான் வந்து துணை முதல்வரா இருப்பேன், அதனால் நம்முடைய எடப்பாடியார் அவர்களுடைய கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும்னு போய் பிரச்சாரம் பண்ணாருன்னா பெரும்பான்மையான வாக்குகள்லாம் விழுகாது, அன்னையோட அந்த கட்சி காலி. இன்னொரு முக்கியமான செய்தி, வேறு யாரெல்லாம் அப்படி பார்த்தா அவர் ஏங்க இதெல்லாம் பேசணும் கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம். இது எல்லாமே வந்து அதிமுக தரப்புல இருந்து அபிஷியலா நீ சொல்லு அப்படிங்கிற ஒரு பிரஷரை வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் இந்த கூட்டணி கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருப்பது போலவே அதிமுக தன்னுடைய பிஹேவியரை டீல் பண்ணாங்க. மாறா Vijay டீல் பண்ணது என்ன அப்படின்னா, நம்ம தாவேகான்ற கட்சியில திராவிடத்தை சொல்லிட்டோம், தமிழ் தேசியத்தை சொல்லிட்டோம், நம்மளுக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய வருகை தான் முக்கியம், அதை உடைக்கிற அசைன்மெண்ட்டை தான் நம்ம கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில தான்.
அதே அசைன்மெண்ட் வேற ஒருத்தர் வச்சிருக்காருல,
ஆமாமா, அதனாலதான் ரெண்டு தனித்தனி பிரிவு, அதன் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள சுருங்கிருச்சு. இப்ப இது பொலிட்டிக்கல் போரத்துக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு இன்னொரு முகம் தேவைப்படுது. அந்த வேலையை தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு ஆடி தள்ளுபடி ஆஃபர்னு விசிகாவை கூப்பிட்டுறலாம், திருமாவை கூப்பிட்டுறலான்ற லெவல்ல டீல் பண்ணாங்க. அவர் புடனைய சாத்தி பொடேர்னு ஒரு அடி அடிச்சு அனுப்பி விட்டுட்டாப்ல. அப்ப அந்த பக்கம் கூட்டணி வைப்பதற்கு யாரெல்லாம் வருவார்கள்னு இவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ, இடதுசாரிகள், விசிகா, மித்த கட்சிகள்லாம் நம்மளோட கூட்டணிக்கு வருவாங்க, அவங்கள பூரா நம்ம கூப்பிட்டுக்கிறலாம் அப்படிங்கிற மனநிலையில இருந்தவருக்கு,
யாரு Vijay இடதுசாரிகள் வருவாங்க நம்புறாருல.
ஆமா அவர் நம்பினாரு. உண்மையிலே அது குறித்தான பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது, அவரிடம் அதெல்லாம் சொல்லப்பட்டது.
இந்தியாவிலேயே அதிகமான இடதுசாரிகளை சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு கூட்டணியிலிருந்து அவங்க வெளியே வந்து இவர் கூட போயிருவாங்கன்னு அவர் நம்புறாரு.
நம்புறாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதுக்கு தான் திரும்ப ஒரு போடு போட்டாரு. நீ 2026 ஜெயிப்பீங்கன்றதுக்கு என்ன நியாயம் இருக்குன்னு, என்ன பேஸ் இருக்குன்னு நீங்க எல்லாருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கூப்பிடுறீங்க, புரியவே இல்லையே அப்படிங்கிறத கேட்டதுக்கு பிறகுதான் அந்த மேட்ரு அப்படியே சட் டவுன் ஆகுது. ஆஹா, அப்ப நாம எதிர்பார்த்து நம்ம அணுகுண்டுன்னு போட்டதை இப்படி புடுங்கி இதைத்தான் ஒட்டிக்கிட்டு இருந்தியான பரவ முடியுமா மாதிரி தூக்கி போட்டாங்க.
அவங்க அணுகுண்டெல்லாம் போடல, அவங்க பண்ணது என்னன்னா, Vijay சினிமா நடிச்சிட்டு இருந்தாரு, ஒரே ஒரு அரசியல் மேடையில பேசியிருக்காரு. ஏ யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன். அப்படி ஒரு பிஜிஎம் போட்டு எடிட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு திரும்ப கூப்பிடுறாங்க, சிபிஎம் கூப்பிடுறாங்க, சிபிஐ கூப்பிடுறாங்க.
உனக்கு என்ன வேணும்? திமுக கூட்டணியை உடைக்கணும், வா வந்து உடைச்சு பாரு அப்படின்னு இவ்வளவு நாள் டைம் கொடுக்கப்பட்டு அது எதுவுமே நடக்காத ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளப்பட்டுட்டாரு.
அங்க ராயப்பேட்டை ஆபீஸ்ல இருந்து கடப்பாறை கத்தியமா கிளம்பி இருக்கிறாங்க, உடைக்கிறதுக்கு முடியல.
அது பல வருஷமா போட்டி போட்ட திமுகவுக்கு எதிரியா இருக்கக்கூடிய அதிமுகவே முக்கி மூழ்கெடுத்து ஒரு முத்து கிடைக்க மாட்டேங்குது.
இத்தனைக்கும் ஜெயலலிதா செத்தாலும் 66 எம்எல்ஏக்களோடு வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமின்னு புகழாரம் சூட்டப்பட்டவர், அவர் கூப்பிட்டே வர மாட்டாங்க.
அவர் கூப்பிட்டே அந்த கடற்கரையில ஓரமா கிடைக்கும்ல, அது பேர் என்ன, இந்த இதெல்லாம் வச்சு பாசிமணி எல்லாம் செய்வாங்களே அந்த சங்கு இல்லப்பா, அது ஓடு, இந்த முத்து இருக்கிற ஓடு, அது கூட கிடைக்கல எடப்பாடிக்கு. இவருக்கு மட்டும் முத்து கிடைச்சிரும், விசிகா வந்துரும் அப்படின்னு ஒரு பகல் கனவு. இது எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கிற மாதிரியான நகர்வுகளை கடைசியா தான் ரியலைஸ் பண்றாங்க. அப்ப நாம வந்து நம்முடைய கட்சியை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு, விமர்சனம் இல்லாம நம்மளுடைய தேர்தல் களத்தை சந்திப்பதற்கு தனிப்பட்ட முறையில் நம்ம இருப்போம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் நகல்றார்கள். அதுவுமே தனிப்பட்ட முறையில்னா வெறும் தவெக மட்டுமே எல்லா தொகுதியிலையும் போட்டிடுவான் அப்படி கிடையாது. சிறு அமைப்புகளாக இருக்கக்கூடிய சில கட்சிகளோடு இப்பயும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாம சொல்றதை இனிமே வந்து தினமலர் மாதிரியான வேறு ஏதாவது உண்மையின் உரைகள்கள் வெளியிடும் போது நீங்க வந்து அப்ப மறுப்பு கொடுப்பீங்க. ஆனா இப்பயே நான் சொல்றேன், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சில அமைப்புகள்னு ஒரு சில குட்டி அமைப்புகளோடு பேச்சுவார்த்தை Vijay நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறார். பெரிய அளவுக்கெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்தாங்கன்னா ஒரு தொகுதி கொடுப்பாங்க. இப்ப ஜெயலலிதா வந்து தமிமுன் அன்சாரி அவர்களை கூப்பிட்டு ஒரு சீட்டு கொடுத்த மாதிரி, கருணாஸ் அவர்களை கூப்பிட்டு ஒரு சீட்டு கொடுத்த மாதிரி, தனியரசு அவர்களை கூப்பிட்டு ஒரு சீட்டு கொடுத்த மாதிரி, சின்ன அமைப்புகளை கூப்பிட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இதுவும் ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கார்ல போய்கிட்டு இருக்கிறவங்க போல நொங்கு வண்டி ஓட்டிக்கிட்டு நானும் பின்னாடி வரேன், என் வண்டி ஓடுது, என் வண்டி ஓடுதுன்னு சொல்லிட்டு
முக்குலத்தோர் புலிப்படை, சேகு தமிழரசன், அப்பயும் எடிட் போடுவான், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்.
பையன் அப்படி ஒரு நிலைமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அதிமுக தரப்பு இடம் இவர்கள் பேசிய செய்திகள் எல்லாத்தையும் கேட்டு எடப்பாடி அதிர்ச்சி அடைந்தது என்பது உண்மை. அதிமுக தரப்பிலிருந்து ஒரு செய்தி வெளிப்படையாக கசியவிடப்பட்டது என்பது உண்மை. அதற்கு வேறு வழியின்றி Vijay குழப்பத்தில் மனநிலையில் இருந்து இன்று மறுப்பு சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டார் என்பது உண்மை. களம் என்பது தங்களுக்கான சாதகத்தோடு இல்லை என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு உணர ஆரம்பித்திருக்கிறது தவெக. ஏன் இதையும் சொல்றேன் அப்படின்னா, தவெக இப்போது தனித்து போட்டி அப்படிங்கிற அறிவிப்பின் மூலமாக, அதை நான் முழுசா நம்பல, ஆனா அப்படித்தான் இவர்கள் இப்போது சொல்லுவது அப்படிங்கிறதன் அடிப்படையில் வைத்துக் கொண்டால் திமுக விசஸ் அப்படிங்கிற களம் வந்து நான்காக பிரிகிறது. அதிமுக ஒரு பக்கம் பண்றாங்க, எடப்பாடி சொன்னது போலவே பிஜேபி கூட்டணியில இல்லைன்னா பிஜேபி தனியா போறாங்க, நாம் தமிழர் தனியா போறாங்க, Vijay தனியா போறாரு. அப்ப திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் அப்படிங்கிறது நான்காக பிரிகிறது. 2026 திமுகவுக்கான களமாக முழுவதுமாக மாறப்போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உண்மையை தெரிந்து கொண்டதற்கு பிறகு என்ன அரசியல் காய் நகர்த்துகள் நகரணும்னு புரியாத ஒருத்தர் தான் Vijay.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை வீழ்த்துவதற்காகத்தான் கட்சி அமைக்க உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் எப்படி செயல்படுவார் அப்படிங்கறத வெளிப்படையா மனம் திறந்து பேசணும். என்னுடைய Vijay அரசியல் பிடிக்காது அப்படிங்கிறது ஓகே, ஒரு ஓரமா வச்சுட்டு அரசியலா அவர் எப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணணுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அது ஸ்ட்ராட்டஜியா தேர்தல் களத்தில் வேலை பார்ப்பதற்கு, மாறாக கூட்டணி குறித்தான விஷயங்களை பேசும்போது
கொள்கை எழுதுவதற்கு ஸ்ட்ராட்டஜி டீம் வர முடியாது.
வச்சுட்டு பண்ண முடியாது. அதையும் மீறி நீங்க அதை பண்றீங்க அப்படின்னா அது ஓரம் கட்டுங்க. மாறா செய்தி ஊடகங்கள் உங்கள் குறித்தான விவாதம் எப்படி நடக்கணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணலைன்னா காணாம போயிருவீங்க. நாளைக்கே நீங்க ஒரு சேனல் ஓபன் பண்ணலாம். அந்த சேனல்ல வாகை டிவின்னு ஒன்று சேட்டலைட்டை ஓபன் பண்ணிட்டேன், இந்த டிவியில வந்து எல்லாரும் பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க நினைச்சீங்கன்னா உங்க படத்தை பார்க்க வர்ற ரசிகர்கள் மாதிரி தான் அதை பார்ப்பாங்க.
அது ஆசீர்வாதம் சேனல் மாதிரி இருக்கும்.
அப்படிதான் போகும். அதை யார் பாப்பா? ஒரு ஒரு மத போதனை நடத்தக்கூடிய ஒரு சேனலை ஆசா டிவி, தாமரை டிவி இந்த மாதிரி போயிடும்.
ஒரு சங்கரா டிவி, ஆசீர்வாதம் அந்த மாதிரி போயிடும்.
இன்னும் சொல்ல போனா கலைஞர் டிவி யாருங்க பாப்பா? கலைஞர் டிவின்றது திமுக காரங்க அதிகமா பாப்பாங்க,
அபிஷியல் நியூஸ் அதுல வரும் அப்படின்றதுக்காக பார்ப்பாங்க.
அது மட்டும் தானே போகும். அப்படி ஒரு சூழலை வச்சுக்கிட்டே நான் ஒட்டுமொத்த சேட்டலைட்டையும் நான் கைப்பற்றிடுவேன், நான் வந்து இவனுக்கு டஃப் கொடுப்பேன், அவனுக்கு டஃப் கொடுப்பேன், நான் இதுல மூலமா செய்தியை பரப்பி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவேன் அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. இன்னமும் அந்த கனவு கோட்டையில் தான் உங்களை சுற்றி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதையும் அவர் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இருக்கிறார். இந்த வெயிட்டேஜ் மக்கள்கிட்ட அவருடைய வாக்களிப்ப 1 கோடி பேர் சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, 1 கோடி பேர் மனசாட்சியெல்லாம் வேணாம், டேட்டாவை கொடுங்களேன். 1 கோடின்னு போட்டா கண்டுபிடிச்சு போடுவாங்கன்னு 10 மில்லியன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் சொன்னா சிரிப்பு வருது. அபிஷியலா இன்னொன்னு சொல்றேன், ஒட்டுமொத்தமா இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு முகாம்கள் போட்டாங்கல்ல, வெறும் 3% மட்டும்தான் அவர்களுடைய வாக்குகளுக்கு உண்டான ஆட்களை சேர்ப்பதற்கு உண்டான வேலைகள் நடந்திருக்கிறது. உள்ளாட்சி தேர்தல் வேலைகளை முடுக்கி விடுவதற்காக திமுக ஒரு லைன் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிமுக அதுல எப்படி நாம பெர்ஃபார்ம் பண்றதுக்குன்னு அவங்க ஒரு லைன்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ரோல் பண்றதுன்னு தெரியாம நாமளும் இந்த மஞ்சள் சிவப்பு கொடியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்தோம்னா நம்மள ஒரு 4 பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாமேன்ற நிலைமைக்கு கொண்டு போய் நின்று வேலை பார்த்தாங்க. நான் அதெல்லாம் குறைச்சு மதிப்பிடல. சில இடங்களில் மட்டும்தான் வேலை பார்த்தார்கள். சதவீதம் என்பது 100ல் 3.3%.
இல்லைங்க, இதுல குறைச்சு மதிப்பீடு என்ன இருக்கு? இப்ப திமுக அதிமுக போன நாடாளுமன்ற தேர்தல் லிஸ்ட் இருக்கு, அதுக்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல் லிஸ்ட் இருக்கு, இப்ப புதுசா வந்த லிஸ்ட் கையில இருக்கும். 3 லிஸ்ட்டையும் வச்சு அவன் வெரிஃபை பண்ணுவான். வந்து நின்னான்னா ஆளை தெரியும், வந்துருவாங்க. நீ அங்க போய் பண்ணது கட்சி வேலை இல்லை, அது என்ஜிஓ வேலை.
ஆமா,
அதை பல என்ஜிஓக்கள் காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னொன்னு சொல்லவா, போன தடவை ஓட்டு போட போனேன்ல, எனக்கு பூத் ஸ்லிப் நான் வாங்கல, நான் சென்னையில இருந்தேன், ஓட்டு போட போனேன்.
சரி,
நான் எங்க பூத் ஸ்லிப் வாங்கினேன்னு சொல்லுங்க.
இங்க
பிஜேபியோட.
நான் தான் அந்த பையன். டேய், யாரா அந்த பையன்? டேய், நான் தான் அந்த பையன்.
ஏன்னா அங்க ஃப்ரீயா இருந்துச்சு. எங்க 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 பூத்துக்கு வந்து 4 இது போட்டிருந்தாங்க. திமுக இருந்தாங்க, அதிமுக இருந்தாங்க, அப்புறம் இன்னொரு கட்சி இருந்தாங்க, இப்போ பாஜக இருந்துச்சு.
அங்க ஆளு பேருமா நின்னுட்டு இருந்திருக்கிறாங்க.
அங்க கூட்டமா இருந்துச்சு. எனக்கு என்னன்னா அடுத்து இன்னொரு வேலை இருந்துச்சு, நண்பர் ஒருத்தரை சந்திக்கணும்னு வர்றேன்னு சொல்லிட்டேன். ஃப்ரீயா இருந்துச்சு, டக்குன்னு போனேன், என் பூத் நம்பரை சொன்னேன். சீட்டை வாங்கி பார்த்துட்டு, ஆனா என்ன பூத்துனேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, அண்ணே தாமரைக்கணே அப்படின்னாப்ல. போட்டுருவான், 1க்கு 2 போட்டுருவான்.
இப்ப எனக்கு என்ன தெரியுமா பயமா இருக்கு, இதை பார்த்துட்டு யாரோ ஒரு ட்விட்டர் வாசி இதை கட் பண்ணி பார்த்தீங்களா பாஜக வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அது ஒரு சீரியஸான மெசேஜா மாத்துவாங்க பாருங்க.
Vijay ஃபேன்ஸுக்கு அவ்வளவுதான் தெரியும், நீ பண்ணிக்க வேணாம்னு சொல்லல. ஆனா இதை வந்து நான் பிஜேபி வாங்கினேங்கிறதுக்காக பிஜேபி எங்க தொகுதியில எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000 பேர் வாங்கியிருப்பாங்க. எங்க பூத்துல 2000 ஓட்டு பிஜேபிக்கு விழுகல, 100 சில்லற ஓட்டு தான் விழுந்துச்சு.
இல்லைங்க, நானே சொல்லிட்டு வந்தேன். ஃப்ரெண்டு ஒரு பையன் பேர் போன விட விடுபட்டு போச்சு. அங்கே போங்க, 4 கட்சிக்காரன் இருப்பான், 4 பேர்ட்டையும் சொல்லி வைங்க, அதில் தாவேக்காரங்க சும்மா தான் இருப்பாங்க, மற்றவனுக்கு நிறைய வேலை இருக்கும். எவன்கிட்டயாவது சொல்லி வச்சீங்கன்னா கவுன்சிலரோ அல்லது வீலோ வந்துருச்சுன்னா லிஸ்ட் உடனே அப்டேட் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு.
அப்ப அப்படி வந்த நபர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு இதெல்லாம் வந்து 1 கோடி வந்துருச்சு, 2 கோடி வந்துருச்சு சொல்லு, நீ பாட்டுக்கு சொல்லு, 10 கோடி கூட சொல்லு, 20 கோடி கூட சொல்லு.
இப்போ எல்லாம் டேட்டா பேஸ் இருக்கு, அதனால ஓட்டர் லிஸ்ட் வாங்கியிருப்பீங்க. அப்படின்னாலும் உங்களால் எல்லா தொகுதி ஓட்டர் லிஸ்ட்டையும் கையில் வாங்கியிருக்க முடியுமான்னு தெரியல. வாங்கி அதை வேணா அப்லோட் பண்ணிக்கிங்க. 6,46,00,000 அடையாள அட்டை நீங்களே அடிச்சுக்குங்க.
அது வச்சிருக்கீங்க. அப்ப நீ ஞானவேல் ராஜா மாதிரி பிஹேவ் பண்றதுக்கு நீங்க கட்சி நடத்த தேவையில்லை. அவராச்சும் பரவாயில்ல, நான் ஜிஎஸ்டியோட பில் போடுவேன் நான் சொல்லியிருக்கிறாப்ல.
ஏங்க, அவர் 350 கோடி போட்டு படம் ஒண்ணு எடுத்துட்டாரு, அதைத்தான் அவர் வியாபாரம் பண்ணாரு.
இல்ல, இவருமே 100 கோடி ரூபாய் போட்டு ஒரு படம் பண்ணிட்டார்ல, அந்த மாநாடு படம்.
இது ஏங்க, அது ட்ரெய்லர் கட்டு தானேங்க.
களத்துக்கு வரும்போது அது வேற ஒன்னா தானே இருக்கும். அப்ப அப்படியான நெருக்கடியோடு இருந்துகிட்டு இன்னமும் கூடாரத்துக்குள்ள இருந்துகிட்டு நாம பேசுவோம் அப்படிங்கிறது நகைச்சுவையா மட்டும் சொல்லலைங்க. பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். விஜயை நம்பி வாக்கு செலுத்தணும்னா சினிமால இருக்கக்கூடிய அவருடைய பிம்பத்தை மட்டும் வைத்துக் கொண்டே அவருடைய ரசிகர்கள் ஓட்டு போடலாம். மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? மக்களுடைய வாக்குகளே இல்லாம நாங்க வந்து ரசிகர்கள் ஓட்ட வச்சு மட்டுமே ஜெயிச்சிருவோம் அப்படின்னா உங்க ரசிகர்கள் ஆல்ரெடி இன்னொரு கட்சியினுடைய உறுப்பினர்கள், உங்கள் ரசிகர்கள் ஆல்ரெடி அரசியல் களத்துல இன்னொரு தலைவருடைய சீடர்கள், தொண்டர்கள். அவங்க வந்து அவங்களுடைய பாலிடிக்ஸ் வரும்போது வேற ஒரு லைன் எடுப்பாங்க. உங்க படத்துக்கு வந்து டிக்கெட் வாங்கி வர்றவங்க அப்படியே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு புரிதலற்ற தன்மையில தான் Vijay இருக்கிறாருங்கிறது வேதனையா இருக்கு.
நான் கூட தான் பார்ப்பேன் எல்லா Vijay படமும் ஃபர்ஸ்ட் டே ஒரு ஷோ போய் பார்த்துடுறது. நான் கூட தான் எல்லா குடும்பத்தோட போவோம்.
பெரிய அணில் எங்க டீம்லயே முரட்டு அணில் இது.
இதெல்லாம் எதுக்கு இந்த வரலாறெல்லாம் இப்படி எல்லாம் நம்பி பல அணில்கள் இப்படிதான் இருக்கிறாங்க. நீங்க வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்கன்ற நம்பிக்கையில அரசியலை ஏதோ மேம்போக்கா பேசிட்டு பேர்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க.
இன்னொன்னு, கூட்டணி யார் வைப்பா? இந்த கேள்விக்கு உண்டான பதில் இருக்கணும். Vijay தரப்பு கிட்டயாவது அது இருக்கா? நாம ஜெயிக்க போறோம் அப்படின்றது வந்து ஏதாவது ஒரு இடத்துல ப்ரூவனா இருந்திருந்தா மித்த கட்சிகள் வருவாங்க, பேசுவாங்கிறதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. நம்ம சைட்ல யாரை கம்யூனிகேட் பண்ணுவாங்க? மனசாட்சியை தொட்டு சொல்லணும். விஜயே இந்த வீடியோவை பார்த்தாருன்னா அவரே சொல்லணும். யாரை தொடர்பு கொள்வது? புஸ்ஸி ஆனந்தை தொடர்பு கொண்டு உங்களை தொடர்பு கொள்வதற்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? அதுக்கு உண்டான பாசிங்க உங்களுக்கு எவ்வளவு நேரம் நடக்குதுன்னு தெரியுதா?
ஏங்க, Bussy Anand கால் பண்ணா சார் சூட்ல இருக்கிறாருங்களே, பிறகு பேசட்டுமா அப்படின்றாரு.
அவர் கட்சி வேலையில பாவம் பிஸியா தான் இருப்பாரு. ஒவ்வொரு ஏரியாலையும் போய் மாவட்ட பொறுப்பாளர்களை பார்க்கறது, யார் தங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னு போஸ்டிங் போடுறது, இந்த நெருக்கடிகள் எல்லாம் அவருக்கு இருக்கு, மறுக்கக்கூடாது, நம்ம எல்லாமே இருக்குல்ல.
வசூல் எல்லாம் இருக்கு.
அப்ப அவர் அந்த பக்கம் வேலைகள்ல இருக்கும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ணி கான்ஃபரன்ஸ் கால் போடணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இன்னொன்னு, ஓவர் the phone கால்லாம் அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களோட டீல்லாம் பேச மாட்டாங்க. ஒரு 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 சந்திப்பு ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த சந்திப்போடு உங்களுடைய நம்பிக்கையான நபர்களை உங்களோடு உரையாட அனுப்புவாங்க. அதன் பேர்லாம் வருவாங்க.
இதுக்கெல்லாம் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா தயவு செய்து அண்ணன் அன்புமணிக்கு ஒரு தூது விடுங்க. அங்க இருந்து ஒரு டீம் வரும். இந்த எல்லா பயிற்சியும் அந்த ஒரு டீம் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருவாங்க.
அதை வந்து ஒரு பேக்கேஜ் சர்வீஸாவே அவங்க சொல்லுவாங்க.
ஆமா, அப்படி இல்ல அதோட கொஞ்சம் சின்ன வெர்ஷன்னா நம்ம சுதீஷ் சார் இருப்பாரு, அவருக்கு போன் பண்ணீங்கன்னா அந்த டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இப்படி வந்து ஆர்பிட்ரை கிளை சாரி இப்படி வந்து நீங்க வந்து இந்த வாகனங்களில் ஏறி பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஒரு கட்சியோட பேச்சுவார்த்தைன்னா என்னன்னாலும் தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, இப்ப இன்னொன்னு, அம்பேத்கர் மாதிரியான ஒரு தலைவரை முன்னாடி பேனர்ல வச்சதுக்கு பிறகு நான் வந்து பாமகவோட கூட்டணிக்கு போவேன் அப்படின்னு சொல்றது வந்து லோக்கல்ல இருக்கிற யாருமே ஒத்துக்கவே மாட்டாங்க.
ஏன்னா அவர் தான் சொல்றாருல, நீ பேனர் வச்சா நான் செலவு வச்சிருக்கேன், ரெண்டும் ஈக்குவேட் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அஞ்சலை அம்மா,
நீயும் மஞ்ச நானும் மஞ்ச சேர்ந்துக்கலாமா?
நான் அஞ்சலை அம்மாள் பேனர் வச்சிருக்கிறேன், அதனால வன்னியர்கள் வாக்கு வந்துடும் அப்படின்னு நம்புறது வந்து முட்டாள்தனமான ஒண்ணு. உண்மையிலேயே பாமக மீது கோடி விமர்சனங்கள் வைத்தாலும் கூட பாமக என்பது வன்னியர்களுக்கான கட்சின்னு அவங்க அவங்கள ப்ரூவ் பண்றதுக்கு சாதி ரீதியாக வெறியோடு சில வேலைகளையும் பார்த்திருக்கிறாங்க, சமூக ரீதியாக இடஒதுக்கீடு வேலைகள்னு சில வேலைகளை பார்த்திருக்கிறாங்க. கடந்த கால வரலாறு பாமகவுக்கு அப்படி இருக்கு. அவங்க அதை பண்ணிட்டு பாமகவில் இருக்கக்கூடிய ரெண்டு குரூப் இருக்கும். ஒரு சாதிய குரூப் இருக்கும், ஒன்னு சமூக ரீதியாக வளர்ச்சி அடையணுங்கிற ஒரு குரூப் இருக்கும், எளிய மக்கள் குரூப் இருக்கும். அந்த ரெண்டு குரூப் வாக்குகளையும் வாங்குறதுக்கு.
இல்ல இல்ல, அது மறுக்க முடியாத உண்மை. ஒரு கட்டத்துல வந்து எக்ஸ்ட்ரீம் லெப்டா இருந்த பல பேர் வந்து பாமகவோட வந்து அசோசியேட் ஆனாங்க.
ஆமா, அந்த கொள்கை வடிவமைப்புல இருந்த இடதுசாரி தோழர்களே நம்மளுக்கு தெரியும்.
ஆமா,
அப்படியான வேலைகளோடு இருந்த ஒரு கட்சி அது. அப்ப அவங்களுக்கு வந்து பேஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. நான் வந்து அஞ்சலை அம்மாள் படத்தை வச்சுட்டேன், அதனால எனக்கு பாமக பூரா வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறதும், அம்பேத்கர் படத்தை வச்சுட்டேன் அதனால எனக்கு வந்து விசிகால இருக்கக்கூடியவர்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறதும், இன்னும் பூனை வந்து கண்ணை கட்டிக்கிட்டு உலகம் இருட்டுன்னு சொல்ற கணக்கு. இது அப்படி நடக்க போறது கிடையாது. இன்னமும் கூட நேரம் இருப்பதாக Vijay நம்பினால் நேரம் கிடையாது. நீங்க வேற வேலையை பாருங்க.
அது ஷூட்டிங் இருக்கு, அதனால அவர் வேற வேலையில இருக்கிறாரு. இதெல்லாம் அவருக்கு தெரியாது. புஷி சார் பாப்பாரு, அவருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வாரம் ஆயிரும். அதுக்குள்ள வேற ஒரு கட்சியில இருந்து பஞ்சாயத்து கூட்டிடுவாங்க.
உண்மை.
அடுத்து உட்காந்து பேசுவோம். அது அவருக்கு போறதுக்கு இன்னொரு படம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்படியே போக வேண்டியதுதான்.
கூட்டணி என்பது தவெகவுக்கு காணல் நீர் தான், அது அமைய போவது கிடையாது. அப்படி அமைந்தால் அது ரிவர்ஸ் தான் போகும். சரி, அவர் தனிச்சு நின்று ஜெயிச்சு வந்துடட்டுமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலுக்கு இந்த சூழல் மாறினாலும் கூட எக்ஸ்ட்ரீம்ல 26க்கு அதிகபட்சம் 4% இருந்து 6% வாக்குகளை தாண்டி பெரிய அளவிற்கான மார்ஜின் அங்க ஒண்ணுமே கிடையாது.
ஆமா,
அது வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அப்படின்றதுக்காக வரும். 2006 விஜயகாந்துக்கு வந்துச்சு, அப்புறம் கமலஹாசனுக்கு வந்துச்சு, அப்புறம் நாம் தமிழர் கட்சி seeman க்கு வந்துச்சு. இப்படி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு நபர்கள் வரும்போது அந்த பூம் ஆகிறது வந்து இந்த 6 கிட்ட வந்துட்டு போகுமே தவிர அது தன்னுடைய சஸ்டைனா அது அப்படியே நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் வராது.
ஐடி
இன்னும் குறிப்பா நீங்க தர்மபுரி ஏரியால நிக்க போறேன்ற செய்தியெல்லாம் கசிய விட்டீங்க அப்படின்னா பாமக எல்லாம் எகிரி எகிரி அடிக்கும். அந்த ஏரியா அவங்களோட பெல்ட், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஓட்டு விழுகக்கூடிய ஏரியாவே அது மட்டும்தான். அதுலயே நீங்க வந்து கை வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியோடு தான் அது வந்து நிற்கும். அந்த அடியும் வரும். இனிமே என்ன பண்ண, லண்டன்ல இருந்து ராஜ் வேற வர்றாரு. அவர் வந்தாருன்னா அவர் பாட்டுக்கு ஒரு நீங்க ராஜ் வந்துட்டாரா
ஏ ராஜ், இதையும் தாண்டி உங்க கூட கூட்டணி வைக்கிறேன்னு யாராவது வந்தாங்கன்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னு இல்லைங்க.
ஏங்க அப்படிலாம் வரமாட்டாங்க. நீங்க எது இருக்குன்னு வருவாங்க, ஏதாவது ஒன்று லாஜிக் சொல்லுங்க.
அப்படி வந்தா இல்ல, அப்படி ஒருத்தர் வந்தார் அப்படின்னா
இந்த கேள்வியை நான் வந்து கருவிலேயே அழிக்கணும்னு நினைக்கிறேன்.
அது பேரம் போகாத மாடு. அதை வைத்து உழவும் பண்ண முடியாது, உணவும் செய்ய முடியாது.
கமல் வாழ்த்தே போடல, கட்சிக்கு வருவாரா?
வாழ்த்தை. அதனால யாரும் வரமாட்டாங்க. வந்தாலும் அது விலை போகாத அடிமாடு. அதை வைத்து நீங்க என்ன செய்யணுமோ செய்ய, உங்களை மக்கள் செய்வாங்க.
நன்றி.